இணையதள ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி.பரமேஷ். நம்மளுடைய சேனல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அது என்ன காணொலினா, நம்ம வெளியிடுற எல்லா காணொலிக்கும் சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வந்து சம்பந்தமே இல்லாத அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம் ஷார்ட்ல. இப்போ பார்ட் ஒன் காணொலியை ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலில் வெளியிட்டிருந்தோம். இப்போ அதோட பார்ட் டூ தொடர்ச்சி காணொலி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம பத்மபூஷன் கேப்டன் அவர்களோட வித்தியாசமான நடிப்பில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்ற ரமணா ஹாஸ்பிட்டல் சீனில் கேப்டன் அவர்கள் சொல்லுவார், டாக்டர் கிட்டவும் வக்கீல்கிட்டவும் பொய் பேசக்கூடாது அப்படின்னு. இந்த காட்சியை நம்மளுடைய சேனலில் ஷார்ட்டில் வந்து வெளியிட்டு இருந்தோம். இந்த காணொலிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த கருத்துக்கள்லாம் வந்து இந்த காணொலிக்கு வந்து ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காணொலிக்கும் அவங்க போட்ட கருத்துக்கும் வந்து எந்த விதத்துலையும் வந்து சம்மந்தமே இல்லாமல் சில கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த காணொலிலாம் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷனுக்கு போகும்போது நிறைய வந்து மூவி சீன்ஸ்லாம் வந்து வெளியிட்டு இருந்தோம். அதனால் வந்து நிறைய காணொலியை வந்து டெலீட் பண்ண வேண்டியதாக போச்சு. ஒரு நண்பர் வந்து என்ன சொன்னார்னா, கேப்டன் அவர்களை பற்றி காணொலி வெளியிடும்போது பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் அப்படின்னு நம்ம வந்து எப்போவுமே வந்து குறிப்பிடுறது வழக்கம். அதற்கு வந்து அந்த நண்பர் என்ன சொன்னார்னா, மண்மூட்டை சுமந்து வயலில் இறங்கி விவசாயம் பண்ணார், அதனால தான் இவருக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேப்டன் அவர்களை பற்றிய வந்து தவறான கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இவர் பண்ண கருத்துக்கும் இந்த காணொலிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா சொல்லுங்க? கேப்டன் அவர்களை பற்றியே தவறான கருத்தை வந்து போடுறாரு. ஏற்கனவே நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, பத்மபூஷன் கேப்டன் அவர்களை பற்றி யாராவது பேசினாங்கன்னா இந்த பூமியில அவங்களுக்கு வாழ்றதுக்கே வந்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி கருத்து போட்டவரும் இந்த பூமியில வாழ்ற தகுதி இல்லாத லிஸ்ட்ல தான் வந்து இவரு வந்து கண்டிப்பா இருப்பார். இன்னொரு நண்பர் வந்து என்ன பதிவு பண்ணியிருந்தார்னா, இவர் வந்து கேப்டன் அவர்களோட பேரை வந்து கெடுக்கிறதுக்காகவே இந்த சேனலுக்காரன் இந்த மாதிரி ஒரு சீனை போடுறான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இவர் போட்ட கருத்து வந்து இந்த காணொலிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதாவது பார்த்தீங்கன்னா போலியான ஐடிங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாம கருத்தை வந்து காணொலிக்குள்ள வந்து பதிவு பண்றாங்க. பதிவு பண்ணவனே என்ன தெரியுமாவும் பார்த்தீங்கன்னா, நம்ம ரீப்ளே பண்ணா அந்த ரீப்ளே பண்ணவனே அந்த வியூஸை வந்து அப்படியே டவுன் ஆக்கணும், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் போடக்கூடாது, அந்த மாதிரி வந்து நிறைய சில ஹேக்கர்ஸ் வந்து சுத்திட்டு இருக்காங்க. சில ஜென்மங்க வந்து யூடியூப்ல வந்து பொறாம பிடிச்ச ஜென்மங்க நிறைய பேர் வந்து போலியான ஐடிஸை வச்சு சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க தான் நம்ம போடுற காணொலிக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாத கருத்துக்களை பதிவு பண்றாங்க.
ஏன்னா அவங்க வந்து பார்க்குறாங்க, கேப்டன் அவர்களை பற்றி போட்டு தான் இவர் சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கேப்டன் அவர்களை பற்றி வெளியிடுற காணொலிக்கெல்லாம் வந்து போலியான ஐடிஸ் உள்ள வந்து கருத்துக்களை வந்து தவறான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. காணொலிக்கு அதுக்கு வந்து சம்பந்தமே இல்லாத கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இணையதளத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கேள்வி எழுப்பலாம். கேப்டன் அவர்களோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்பு சீவி படத்துக்கும் சரி, படைத்தவன் படத்துக்கும் நம்ம நிறைய வந்து காணொலி வெளியிட்டு இருந்தோம். இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து நல்ல கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் எதுக்குமே வந்து சில கருத்துக்களுக்கு நான் வந்து ரீப்ளே பண்ணலை. ஏன் இவன் ரீப்ளே பண்ண மாட்டான்? ஏன்னா வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரீப்ளே பண்ணுறதுக்கே வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா யார் போலியான ஐடியில் வரீங்க, யார் வந்து யார் வந்து உண்மையான ஐடிங்களை வரீங்கன்னு தெரியல. அதனால தான் வந்து ரீப்ளே பண்ணுறதுக்கு கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த லெவலுக்கு போலியான கருத்துக்களையும் போலியான ஐடிஸ் வந்து நம்ம சேனலில் வருது, கருத்து சில கருத்துக்கள் வருது. அதனால தான் வந்து ரீப்ளே பண்ணுறதுக்கே இப்போ யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த காணொலி மூலமாக நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? கண்டிப்பாக வந்து போலியான ஐடியை வச்சுக்கிட்டு நம்ம வெளியிடுற காணொலிக்கு சம்பந்தமே இல்லாமல் கருத்து பதிவு பண்ணுற சில நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த காணொலி வந்து புரிஞ்சிருக்கும். அதாவது போலியான ஐடியை வச்சுக்கிட்டு காணொலிக்கு சம்பந்தம் இல்லாமல் கருத்து போடுறீங்களே, எத்தனையோ காணொலி நம்ம வெளியிட்டிருக்கோம், அந்த காணொலிக்குள்ள ஏன் வந்து நீங்கள் கருத்து போடலை? அதாவது இணையதளத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காணொலிக்கு பாசிட்டிவாக கருத்துக்களை பதிவு பண்ணுறதுக்கும் நெகட்டிவாக கருத்துக்களை பதிவு பண்ணுறதுக்கும் உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஆனால் சில போலியான ஐடிஸை வச்சுக்கிட்டு காணொலிக்கு எந்த ஒரு சம்பந்தமே இல்லாமல் கருத்துக்களை பதிவு பண்ணுற சில நண்பர்கள் நீங்கள் நிறுத்தணும்.
இப்ப நம்ம வெளியிட்டிருக்கிற இந்த காணொளியின் நோக்கமும் இதுதான்.